ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான தேங்காய் சாதம் செய்யலாமாங்க. பேனில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு மூணுமே கொஞ்சம் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம சாதம் சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க. காரத்துக்கு ஒரு வர மிளகாய், பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. முந்திரி ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கோங்க. ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நம்ம வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக செவந்ததையும் வந்து கண்டிப்பாக அடுப்பை ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் பூ சேர்த்துனீங்கன்னா தான் அந்த தேங்காய் பூனோட கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு ஒயிட்டாகவே இருக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து சாதம் வந்து குக்கர்லேயோ இல்லை வடிச்சோ வச்சுருப்போம். அந்த சாதம் கண்டிப்பாக ஆறி இருக்கணுங்க. ஆறுன சாதத்தை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா தான் சாதம் வந்து மத்தியானம் வரைக்குமே நம்மளுக்கு கெடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. டிஃபன் பாக்ஸு கொடுத்துட்றீங்கனாலும் டிஃபன் பாக்ஸில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொடுத்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக கெடாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும்.